நினைத்தாலே நாக்கில் எச்சி ஊற செய்யும் சுவை ஒரு உணவுப் பொருளுக்கு உண்டு என்றால் அனைவரும் ஊறுகாயினைத்தான் நிச்சயம் கூறுவார்கள்.
டேய், அது ஊறுகாடா.
பொதுவாக ஊறுகாயை பழைய சாதம், தயிர் சாதம் போன்ற பிற உணவுகள் சாப்பிடும் பொழுதும் மது அருந்தும் பொழுதும் ஊறுகாயினை பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் நாம் இந்த ஊறுகாயினை அதிகமாக சாப்பிடுவதால் பல உடல் பிரச்சனைகள் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க சார்.
பொதுவாக மனிதர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் ஐந்து கிராம் உப்பு தேவை. ஆனால் ஒரு ஸ்பூன் ஊறுகாயில் சுமார் எண்ணூறு மில்லி கிராம் உப்பு உள்ளது. இதனால் நாம் ஊறுகாயினை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு தேவையான உப்பு அளவை விட பல மடங்கு உப்பு கிடைக்கும். இதனால் பல உடல் கோளாறுகள் உண்டாக்கக்கூடும். இந்த வீடியோவில் அதிகமான அளவு ஊறுகாயினை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடலிற்கு ஏற்படும் தீமைகள் பற்றி முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
ஆளே இல்ல பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நான் ஓரமா தாண்டா இருக்கேன் கொங்காங்கோ.
அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
முதலாவதாக இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. ஊறுகாயில் பெரும்பாலும் உப்பு அதிகமாக உள்ளது. இவை உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். உப்பில் இருக்கும் சோடியம் இரத்த அழுத்த அளவை அதிகரிக்க செய்கிறது. இதனால் இதய தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அவ்வப்போது ஊறுகாய் சாப்பிடுவது பாதிப்பை ஏற்படுத்தாவிட்டாலும் தொடர்ந்து ஊறுகாயினை சாப்பிடுபவர்களுக்கு உடலில் கூடுதல் சோடியம் அளவு சேர்வதன் காரணமாக பல்வேறு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படக்கூடும். எனவே உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் ஊறுகாயினை சாப்பிடக்கூடாது என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவதாக இதயம் தொடர்பான பிரச்சனைகளை உண்டாக்கும். ஊறுகாயில் அதிகப்படியான எண்ணெய் உள்ளது. இந்த எண்ணெயில் டிரான்ஸ் கொழுப்பு அதிகமாக உள்ளது. இதனால் ஊறுகாயினை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடலில் எல்டிஎல் என்ற கெட்ட கொழுப்பை அதிகரித்து ஹெச்டிஎல் என்ற நல்ல கொழுப்பை குறைக்கிறது. இது இதய தொடர்பான பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. மூன்றாவதாக செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கும். ஊறுகாயில் அதிகப்படியான மசாலா கலவைகள் சேர்க்கப்படுகிறது. இதனால் ஊறுகாயினை தொடர்ந்து சாப்பிடுவதால் அமில ரிஃப்ளக்ஸ், அல்சர், அஜீரணம் அல்லது எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறியான ஐபிஎஸ் போன்ற செரிமான பிரச்சனையை உண்டாக்கும். நான்காவதாக சிறுநீரக கோளாறுகளை உண்டாக்குகிறது. ஊறுகாயில் அதிகமான அளவு உப்பு நிறைந்துள்ளது. இதனால் நாம் அதிகமான அளவு ஊறுகாயினை சாப்பிடுவதால் உடலில் அளவுக்கு அதிகமான அளவு உப்பு நீர் சேர்கிறது. இதனால் வயிற்று உப்புசம், உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடும். மற்றும் அதிகமான அளவு உப்பு சேர்வதால் இதனை வெளியேற்ற சிறுநீரகம் அதிகமான அளவு வேலையை செய்ய நேரிடும். இதன் விளைவாக சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதனால் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் தங்கள் உணவில் ஊறுகாயினை எடுத்துக்கொள்ளக் கூடாது. அதிலும் கடைகளில் விற்பதை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏனென்றால் ஊறுகாய் கெடாமல் இருக்க பல ரசாயன சேர்மங்கள் சேர்க்கப்படுகிறது. இது நமக்கு ஆரோக்கியமானதல்ல.
நீங்கள் ஊறுகாய் சாப்பிட வேண்டும் என நினைத்தால் வீட்டில் தயாரித்த சுத்தமான ஊறுகாயை அளவாக சாப்பிடுவதே மிக நல்லது. எந்த ஒரு உணவை அளவாய் சாப்பிடுவது அமிர்தம் என்பதற்கேற்ப ஊறுகாயையும் குறைவாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. எனவே அடுத்த முறை ஊறுகாய் சாப்பிடுவதற்கு முன் இந்த உடல்நல பாதிப்புகள் உங்களுக்கு நினைவுக்கு வரும் என நினைக்கிறேன். மேலும் ஊறுகாய் விரும்பியான உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை பகிரவும்.